Hi friends, இது உங்கள் பாலச்சந்தர் P S channel. நீங்கள் வந்து மானிட்டைஸ் அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யூடி யூடியூபர்ஸுக்கு மட்டும்தான் இது. ஸோ யூடியூபர்ஸுக்கு வந்து மானிட்டைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஒரு சிலருக்கு தெரியாது. அப்படி தெரியாதவங்க வந்து என்னோடய சேனலில் இருக்கிற ஒரு யூடியூப் யூடியூப் டு ஆட்சென்ஸுக்கு எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன சொல்லி தர போகிறேன்னா, ஒரு லென்த்தியான வீடியோ, அதாவது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இருக்கிற வீடியோவை நம்ம எப்படி ஆட் பிரேக் வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு மேலேயும் இருக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலேன்னா ஒரு பத்து புள்ளி ஒன்று அப்படின்ற நிமிஷத்தில் இருந்தால் போதும், நீங்கள் ஆட் பிரேக் வைக்கிறதுக்கு இது இருக்குது. ஸோ நான் இப்போ ஒரு வீடியோ பார்க்க போகிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து பதினாறு நிமிஷம் வீடியோ. ஸோ அந்த வீடியோவை நான் மானிட்டைஸ் பண்ணிட்டேன் ஆல்ரெடி, இருந்தாலும் நான் உங்களுக்காக காமிக்க போகிறேன். ஸோ அதில் வந்து மானிட்டைஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா மானிட்டைஸ் ஆனில் இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இது வந்து ஒரு பதினெட்டு பதினாறு நிமிஷம் வீடியோவுக்கு மட்டும்தான் வரும். இது பதினாறு, அதாவது பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் வரும் ஆட் பிரேக் அப்படின்ற ஒரு சிஸ்டம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு மானிட்டைஸ் ஆன் பண்ணி வச்சுக்கணும். ஆன் பண்ணிக்கிட்டு இந்த மூணு டிக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இந்த ஆட் பிரேக்கில் நீங்கள் எத்தனை ஆட் வேணாலும் செட் பண்ணலாம். நான் வந்து இத்தனை ஆடை செட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்காக ஒரு ரெண்டு மூணு ஆட் வந்து நான் க்ரியேட் பண்ண போகிறேன் இப்போது. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது இந்த இதில் எங்கே ஸ்பேஸ் இருக்கோ அதை வந்து நான் கிளிக் பண்ண போகிறேன். ஸோ இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு இடத்த சூஸ் பண்ண போகிறேன். நான் இந்த மாதிரி நிறைய வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அங்கங்கே நீங்கள் கிளிக் பண்ணி ஆட் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஆட் இன்சர்ட் அப்படின்னு வந் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எங்கெங்கே செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு ஒன்றும் இல்லை, சேவ் சேவ் சேஞ்சஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முன்னாடி வந்து பிஃபோர் ஆட் ஆஃப்டர் ஆட் அப்படின்ற ஒரு இது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும் எப்பயுமே. ஸோ அது எதுக்காகன்னா, பிஃபோர், அதாவது உங்கள் வீடியோ ரன் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஒரு ஆட் வரணும் அப்படின்றதுக்காக நம்ம செட் பண்ணுறது அது. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நீங்கள் வந்து மினிமம் எவ்வளோ வேணாலும் ஆட்ஸை செட் பண்ணிக்கலாம். ஆனால் மினிமம் இந்த வீடியோவுக்கு இவ்வளோ தான் ஆடு செட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க நினை வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆடு வியூ ஆகும். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வைக்காமல் விட்டுருவீங்க. ஸோ அவங்களுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு சேவ் சேஞ்சஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நான் வெளியே வந்துடுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூடியூபர்ஸுக்கு நிறைய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ தம்ப்நெயில் இதெல்லாமே பக்காவாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஆடெல்லாம் இன்செர்ட் பண்ணிவிட்டு டிக் கொடுத்துருங்க. ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம் பார்க்க போனால் ஒரு டுட்டோரியல். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நான் உங்களுக்கு வேறு ஒன்று சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you, நன்றி.